இது திருப்பதியில் சுமார் ஞாயிற்றுக்கிழமை பன்னெண்டே கால் மணிக்கு எடுத்த வீடியோ. இரவு சாமி தரிசனத்துக்காக போனேன். கூட்டம் ரொம்ப இருந்தது. திருப்பதி ஏழுமலையான் கோயில் மலை மேலே கோயில் பாருங்கள் எப்படி இருக்குன்ட்டு. இதுதான் கோயில்.
ஓம் நமோ வெங்கடேசாய. ಟೋಕನ್ ಇಲ್ಲದ ಸರ್ವದರ್ಶನ ಭಕ್ತರಲ್ಲಿ ವಿನಂತಿ. ಪ್ರಸ್ತುತ ವೈಕುಂಠ ಕಂಪಾರ್ಟ್ಮೆಂಟ್ಗಳು ಹಾಗೂ ನಾರಾಯಣ ಗಳು ಸಂಪೂರ್ಣವಾಗಿ ಭಕ್ತರಿಂದ ತುಂಬಿ ಹೋಗಿವೆ. ವೆಂಕಪ್ಪನ ದರ್ಶನಕ್ಕೆ ಸುಮಾರು ಇಪ್ಪತ್ನಾಲ್ಕು ಗಂಟೆಗಳ ಸಮಯ ನಿಗದಿಯಾಗಿದೆ.
இது வந்து திருப்பதி ஏழுமலையான் கோயில்.
ಆದ್ದರಿಂದ ಭಕ್ತರು ಹಾಗೂ ಯಾತ್ರಿಕರೆಲ್ಲರೂ ಕೂಡ ತಮ್ಮ ಉಚಿತ ವಸತಿ ಸಮುದಾಯದಲ್ಲಿಯೇ ಇದ್ದು ಬೆಳಗ್ಗೆ ಆರು ಗಂಟೆಗೆ ಕ್ಯೂ ಲೈನ್ನಲ್ಲಿ
இந்த பக்கம் வந்து தெப்பக்குளம் இருக்குது. சைடில் போனோம்னா லட்டு வாங்குற இடம். அதே இது இந்த பக்கம் போயிட்டீங்கன்னா அன்னதான கூடம் இருக்குது.
ಕೋರಿಕೊಳ್ಳಲಾಗಿದೆ.
ஏழுமலையான தரிசிக்க நேற்று ஞாயிற்றுக்கிழமை சரியான கூட்டங்க. இலவச தரிசனம்லாம் கிட்டத்தட்ட ஒரு அஞ்சு மணிலேருந்து பன்னெண்டு மணி வரையும் காத்திருந்தேன். பாதி தூரம் கூட வரல. ஆகையால் உள்ள கோயிலில் போய் தரிசனம் பண்ண முடியாது முடியாதனால வெளியில் வந்துட்டேன். கோயில் முன்னாடி வந்து சாமியை கும்பிட்டு நான் கிளம்பி வந்துட்டேன். அனைவரும் பாருங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், பெல் பட்டன் அமுக்குங்க. Thank you. V M M films YouTube channel அனைவரும் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இது திருப்பதி ஏழுமலையான் கோயில், மலை மேலே இருக்கிற கோயில். அனைவரும் பாருங்கள்.
தற்போது வைகுண்டம்
ஞாயிற்றுக்கிழமை இரவு பன்னெண்டு ஏழுக்கு எடுத்த வீடியோ அது.
பக்தர்களால் சுமார் முப்பத்தி நான்கு மணி நேரம் காத்திருக்க வேண்டியுள்ளது. ஆகவே பக்தர்கள்
கோயிலுக்கு முன்னாடி எடுத்த வீடியோ. அனைவரும் பாருங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.
Queue வரிசையில்.